ஸ்ரீசக்கர வரதாச்சாரியம் சுத்தசத்வ குருத்தமம் ஸ்ரீநிதிம் ராகவம் வந்தே ஹி அபார கருணாகரம். Kavasam Konnect நேயர்களுக்கு நமஸ்காரம். திருவரங்கத்தமுதனார் அருளிய ராமானுச நூற்றந்தாதியின் முப்பத்தி ஒன்னாவது பாசுரத்தை இன்றைய தினம் நாம் காண உள்ளோம். இந்த பாசுரத்திலே காஞ்சி பேரருளாளன் வரதராஜ பெருமாள் அத்திகிரி அருளாளனின் அருள் பெற்றவர் ராமானுசர் என்பதை உணர்த்துகிறார் திருவரங்கத்தமுதனார். வாருங்கள், காஞ்சிபுரம் பேரருளாளன் வரதராஜ பெருமாள் பெருந்தேவி தாயாரின் கேள்வன் அங்கே ஆச்சரியமாக புண்ணியகோட்டி விமானத்தின் கீழே எழுந்தருளியிருக்கிறார். அந்த பெருமாளையும் தியானித்துக் கொள்வோம். அவர் திருவடிகளிலே அடிபணிந்து நிற்கக்கூடிய எம்பெருமானார் ராமானுசர், அவரையும் தியானித்துக் கொள்வோம். முப்பத்தி ஒன்னாவது பாசுரம். ஆண்டுகள் நாள் திங்களாய் நிகழ்காலம் எல்லாம் மனமே ஈண்டு பல்யோனிகள் தோறு உழல்வோம். இன்று ஓர் எண் இன்றியே காண்தகு தோள் அண்ணல் தென் அத்தி ஊரர் கழல் இணைக்கீழ் பூண்ட அன்பாளன் இராமானுசனை பொருந்தினமே. ஆண்டுகள் நாள் திங்களாய் நிகழ்காலமெல்லாம் மனமே ஈண்டு பல்யோனிகள் தோறு உழல்வோம். இன்று ஓர் எண் இன்றியே காண்தகு தோள் அண்ணல் தென் அத்தியூரர் கழல் இணைக்கீழ் பூண்ட அன்பாளன் இராமானுசனை பொருந்தினமே. இப்போ திருவரங்கத்தமுதனார் தம் நெஞ்சை பார்த்து சொல்கிறார், நாம என்ன முயற்சி எடுத்தோன்னு தெரியல, ராமானுஜதாசராக ஆகக்கூடிய பாக்கியம் பெற்றுவிட்டோம். இதுவரை எப்படியெல்லாம் வாழ்ந்தோம் தெரியுமா? ஆண்டுகள் நாள் திங்களாயினார். இது அப்படியே பிரிச்சுக்கணும். ஆண்டுகளாய் நாள்களாய் திங்கள்களாய். நாள்னா நாளாய், நாள் கணக்கா நாள் கணக்கா பல நாள்கள். திங்களாய் மாசங்கள் மாசங்கள் பல மாதங்கள். ஆண்டுகளாய் ஆண்டுகள்னு பல ஆண்டுகள். இப்படியெல்லாம் இந்த சம்சாரம்ங்கிற உலகியல் வாழ்க்கையிலே சுற்றி வந்தோம். அப்போ ஆண்டுகள் பல்லாண்டுகள் சுற்றி திரிந்தோம். நாள் பல நாள்கள் சுற்றி திரிந்தோம். திங்கள் பல மாதங்கள் சுற்றி திரிந்தோம். திங்கள்னா மாதம், ஆண்டுனா வருஷம், நாள்னா சிங்கிள் டே தினம். அப்போ ஆண்டுகள் நாள் திங்களாய் நிகழ்காலம் எல்லாம். இந்த இடத்துல நிகழ்னா பயணிக்கக்கூடியன்னு அர்த்தம். நிகழ்காலம் எல்லாம்னா பயணித்து கொண்டே இருக்கக்கூடிய சைக்கிள் ஆஃப் டைம்னு சொல்றோம் இல்லையா, அந்த கால சக்கரம், அந்த நிகழ் சுழன்று கொண்டே இருக்கக்கூடிய காலமெல்லாம் எல்லா காலத்திலும் மனமே. இப்ப திருவரங்கத்தமுதனார் நெஞ்ச பார்த்து சொல்றார், மனமே நினைச்சு பாரு, எத்தனை ஜென்மம் இது வரைக்கும் எடுத்திருப்பேன்.
நிகழ்காலமெல்லாம் மனமே ஈண்டு பல்யோனிகள் தோறு உழல்வோம். ஈண்டுனா கூட்டம் கூட்டமானன்னு அர்த்தம். இப்போ உலகத்திலே உள்ள பலவிதமான பிறவிகள் பார்த்தா அவரவர் கூட்டமா இருக்கா. தேவர்கள்னா அது ஒரு கூட்டம், மனிதர்கள்னா ஒரு கூட்டம், மிருகங்கள்னா ஒரு கூட்டம், பறவைகள்னா ஒரு கூட்டம், மரம் செடி கொடிகள்னா ஒரு கூட்டம், மைக்ரோ ஆர்கானிசம் நுண்ணுயிரி என்றால் அது ஒரு கூட்டம். அப்போ ஈண்டு நாத்திரள் கூட்டம்னு அர்த்தம். அப்போ இத்தனை காலமும் என்ன பண்ணிருக்கோம்னா பிறவி எடுத்தோம். எப்படிப்பட்ட பிறவி? நான் ஈண்டு ஏதாவது ஒரு கூட்டத்துல போய் பல் யோனிகள், யோனி என்றால் இந்த இடத்துல பிறப்புன்னு அர்த்தம். பல் யோனினா பலவிதமான பிறப்பு, இந்த பிறப்புன்னு இல்ல. நம்மாழ்வார் பாடுகிறார், மாறி மாறி பல பிறப்பும் பிறந்து அடியை அடைந்து உள்ளம் தேறின்னு. அது போல நாம இது வரைக்கும் எடுக்காத ஜென்மமே இல்லை. ஒரு புல் பூண்டுலேருந்து ஆரம்பிச்சு, ஈ எறும்புலேருந்து ஆரம்பிச்சு, ஏன் பாக்டீரியா வைரஸ்லேருந்து ஆரம்பிச்சு எத்தனையோ ஜென்மங்கள் ஈண்டு திரள் திரளாக இருக்கக்கூடிய பல் யோனிகள், பல வகைப்பட்ட உயிரினங்களாக. யோனி என்பது அந்த உயிரினங்களை குறிக்கிறது. பல் யோனிகள் தோறு அப்படிப்பட்ட உயிரினங்களாக பிறந்து அந்த உடல்கள் தோறும் உழல்வோம். உழலுதல்னா சுற்றி திரிதல்னு அர்த்தம். உழல்வோம், இப்படியே சுற்றி திரிந்து கொண்டிருந்தேன். இந்த இடத்துல உழல்வோம்னா தம்மை சொல்லிக் கொள்கிறார். இப்படி சுற்றி கொண்டிருந்தவன் தான் அடியேன். அப்போ ராமானுஜர் திருவடிகளை வந்து பற்றுவதற்கெல்லாம் நமக்கு என்ன தகுதி இருக்குன்னா ஒண்ணுமே கிடையாது. எத்தனையோ ஆண்டுகளாக, எத்தனையோ மாதங்களாக, எத்தனையோ நாள்களாக பல பல பிறவிகள் எல்லாம் எடுத்து இப்படியே இந்த சம்சாரத்தில் காலம் உள்ள அளவும் சுற்றி கொண்டு நான் எடுக்காத ஒரு ஜென்மம் இல்லைன்னு சொல்லலாம். அப்படி எல்லாமே எடுத்துட்டேன். ஒரு நகைச்சுவை சொல்றார் பாருங்க, நாங்க அடி வாங்காத இடமே கிடையாது, எல்லா ஏரியாலும் போய் அடி வாங்கிட்டேன்னு. இது நமக்கு தான் பொருந்தும். இந்த ஜீவாத்மா எடுக்காத பிறவி கிடையாது, படாத கஷ்டம் கிடையாது. நம்ம இப்ப நினைச்சுட்டு இருக்கோம், சார் அமெரிக்கா போனா நல்லா இருக்கும். யாருக்கு தெரியும், முன்னாடி நாலு ஜென்மம் முன்னாடி அங்கேயும் ஏதாவது ஒன்னா பிறந்திருப்போம். எல்லா இடத்துலயும் சுத்திட்டு தான் இருக்கோம். அப்ப ஈண்டு பல்யோனிகள் தோறும் உழல்வோம். நாங்க போகாத ஊரே கிடையாது, எடுக்காத பிறவியே கிடையாது, சுத்தி பார்க்காத இடமே கிடையாது, படாத கஷ்டமும் கிடையாது. இப்படித்தான் அடியேன் இருந்தேன். ஆனா இன்று, இதெல்லாம் நேற்று வரை, இன்று இன்று என்னாச்சுன்னா ஓர் எண் இன்றியே. இந்த இடத்துல எண்ணுனா முயற்சின்னு அர்த்தம். ஓர் எண் இன்றியேன்னா அடியன் ஒரு முயற்சி கூட எடுக்கல. கருணையோடு ராமானுஜர் வந்தார். இங்க வாப்பா, நீ என்னுடைய சிஷ்யன், நீ இனி ராமானுஜதாசன் ஏற்றுக்கொண்டார். அடியேனும் ராமானுஜதாசன் என்று சொன்னேன். இனி இதுவரை உலகில் சுற்றி திரிந்த நிலையெல்லாம் போயிடுத்து. போன பாட்டுல சும்மா சொன்னேன் நரகம் வந்தாலும் பரவாயில்லன்னு. எனக்கேது நரக்கம்? எம்பெருமானார் திருவடிகளை பற்றிய பின் நேரா மோட்சம் தானே. பற்பமெனத்திகள் பைங்கழலும் தன் பல்லவமே விரலும் பாவனமாகிய பைந்துவராடை பதிந்த மருங்கழகும் முப்புரி நூலோடு முன்கையில் ஏந்திய முக்கோல் தண்டழகும் முன்னவர் தந்திடு மொழிகள் நிறைந்திடு முறுவல் நிலாவழகும் கற்பகமே விழி கருணை பொழிந்திடு கமலக்கண்ணழகும் காரி சுதன்கழல் சூடிய முடியும் கணனர் சிகை அழகும் எப்பொழுதும் எதிராசன் வடிவழகு என் இதயத்துளதால் இல்லை எனக்கெதிர் இல்லை எனக்கெதிர் இல்லை எனக்கெதிரே என்னும்படி இனிமே எனக்கு எந்த கஷ்டமும் இல்லையே, ராமானுஜர் உள்ளத்திலேயே வந்து குடிகொண்டு விட்டாரே. இன்று இன்றைய தினம் ஓர் எண் இன்றியே, நான் எந்த முயற்சியுமே எடுக்கல, ஆனா ராமானுஜரை கிட்டி விட்டேன். எப்பேற்பட்ட ராமானுஜர்? காஞ்சி பேரருளாள பெருமாளின் அருள் பெற்றவர் ராமானுஜர். காண்தகு தோள் அண்ணல் தென் அத்தியூரர் கழலினை கீழ் பூண்ட அன்பாளன். காஞ்சி வரதராஜன் எப்படிப்பட்டவர்னா, காண்தகு, காண்தகுன்னா காணத்தக்க, கண்ணுக்கு இனியன்னு அர்த்தம். தோள் அழகான தோள்கள், காண்தகு தோள் கண்ணுக்கு இனிய தோள்களை உடைய அண்ணல். அண்ணல்னா உலகத்துக்கெல்லாம் தலைவன் அர்த்தம். ஆமா, அவர் தேவாதிராஜன், அமரர்கள் அதிபதி, இமையோர் தலைவன், தேவர்களுக்கெல்லாம் தலைவன், நித்தியசூரிகளுக்கெல்லாம் தலைவன்னு அண்ணல் என்று பெயர் பெற்ற பெருமாள் அவர். அப்போ காண்தகு தோள், வரதராஜ பெருமாளுக்கு அழகே அவருடைய தோள்களும் சங்கு சக்கரத்தை பிடித்து கொண்டிருக்கக்கூடிய அந்த அழகும், கையால மாசுச்சகா அஞ்சேல்னு சொல்லக்கூடிய அந்த பாங்கும் அதுதானே அழகு. அந்த காண்தகு தோள் அண்ணல், எல்லோருக்கும் தலைவனாக விளங்கக்கூடிய தென் அத்தியூரர். தென்னுன்னா அழகானன்னு அர்த்தம். ஏன்னா இவர் ஸ்ரீரங்கத்திலேருந்து பாடுறார். ஸ்ரீரங்கத்திலேருந்து பாடுறவர் தென் அத்தியூரர்னு பாடினா காஞ்சிபுரம் ஸ்ரீரங்கத்துக்கு நார்த்துல தானே இருக்கு, வட அத்தியூரர் இல்லையானா இங்க தென்னுன்னா அழகானன்னு அர்த்தம். தென் அத்தியூரர், என்ன அழகு என்ன அழகு. காஞ்சி பேரருளாள பெருமாள் அவருடைய அந்த புன்னகை தவழக்கூடிய திருமுக மண்டலம், அவருடைய கருணை ததும்பக்கூடிய அந்த திருக்கண்கள். கூரத்தாழ்வான் பிரார்த்திக்கிறார், ஹஸ்தீஷ திருஷ்டி அமிர்த விருஷ்டிபிகி ஆபஜேதாகா, உன்னுடைய அந்த அருள்மழையால் அடியனை நனைத்தருள வேண்டும்னு கூரத்தாழ்வான் பிரார்த்திக்கிறாரே, அப்பேற்பட்ட அந்த திருக்கண்கள் அத்தனை அழகாச்சே. அப்போ காண்தகு தோள் அண்ணல் தென் அத்தியூரர். அந்த அத்தியூர்னு சொல்லக்கூடிய ஹஸ்திகிரி காஞ்சிபுரம் அந்த ஊரே அழகா இருக்கு. தென்னத்தியூர், அந்த தென்னத்தியூரர், அந்த காஞ்சிக்கு தலைவனான பேரருளாள பெருமாள் அவர்தான் உண்மையான காஞ்சி தலைவன். அந்த தென் அத்தியூரர், அத்தியூருக்கு தலைவன், காஞ்சி தலைவனான பேரருளாள பெருமாள் இருக்காரே. கழல் இணை கீழ், கழல்னா திருவடி, இணைனா ஜோடியான திருவடி. என்ன அதோட அழகாகட்டும், இனிமையாகட்டும், நம்மை காக்கக்கூடிய பண்பாகட்டும், இந்த திருவடிக்கு நிகர் அந்த திருவடி, அந்த திருவடிக்கு நிகர் இந்த திருவடி. அந்த கழல் இணை கீழ், அந்த இணையான ஜோடியான அந்த மிதுனம் என்று சொல்லக்கூடிய அந்த பேர் ஆஃப் ஃபீட், அந்த இணை கீழ், அந்த திருவடிக்கு கீழே பூண்ட அன்பாளன். பூண்ட அன்பாளன்னா அன்பு பூண்டவர், பக்தி கொண்டவர்னு அர்த்தம். ஆனா இந்த பாட்டை ரொம்ப அழகா அமைச்சிருக்கார் திருவரங்கத்தமுதனார். இந்த பூண்டங்கிற வார்த்தை ஆபரணத்துக்கு தான் சொல்லுவோம். ஆபரணம் பூண்டு கொண்டார், பூணுதல் அப்படிங்கிறது ஆபரணத்துக்கு சொல்லுவோம். பூண்ட அன்பாளன்னா ராமானுஜர் என்ன ஆசைப்பட்டாராம், இந்த வரதராஜ பெருமாளுடைய திருவடிக்கு ஏதாவது ஆபரணம் போடணும்னு நினைச்சாராம். எதை ஆபரணமா போடலாம்? சிலம்பு, கொலுசு, இதெல்லாம் திருவடிக்கு நிறைய அணிவிக்கிறா இல்லையா, மெட்டி, இந்த மாதிரி. பெருமாள் திருவடிக்கு என்ன போடலாம்னு பார்த்தாராம்.
பூண்ட அன்பாளன் தன்னுடைய அன்பு பக்தியையே பெருமாள் திருவடிக்கு கழல் இணைக்கீழ் பூண்ட அன்பாளன் ராமானுஜர் தம்முடைய பக்தியையே அவர் திருவடிக்கு ஆபரணமாக வரதராஜ பெருமாளுக்கு சமர்ப்பித்தார். ஏன்னா வரதராஜ பெருமாள்கிட்ட ராமானுஜருக்கு அவ்வளவு ஈடுபாடு. ராமானுஜர் உயிரை காத்தவர் காஞ்சி வரதராஜன். யாதவ பிரகாசர் ராமானுஜருடைய ஆரம்ப கால குரு. ராமானுஜரையே அழிக்க வேண்டும்னு நினைத்து காசி கங்கைக்கு அழைத்து சென்று கங்கையில தள்ளணும்னு திட்டமிட்டார். வழியிலானா இந்த விஷயத்தை அறிந்து கொண்டு விந்தியமலை அடிவாரத்தோடு ராமானுஜர் திரும்புறார். அவருடைய சித்தி மகன் கோவிந்த பெருமாள் அவர் தான் ராமானுஜருக்கு செய்தி சொல்லிடுறார். ராமானுஜர் திரும்புறார். ஆனா காட்டுப்பாதை எப்படி திரும்பி வர்றதுன்னு தெரியல. அப்போ காஞ்சி வரதராஜ பெருமாளும் பெருந்தேவி தாயாரும் தான் வேடுவன் வேடுவச்சி வடிவில் வந்து ராமானுஜருக்கு வழிகாட்டி ஒரே இரவுல விந்தியமலை அடிவாரத்திலேருந்து காஞ்சிபுரம் வரை அழைத்து வந்தார்கள். காத்து கொடுத்தவர் வரதராஜ பெருமாள். அவர் திருவடியில ராமானுஜருக்கு அவ்வளவு பக்தி. அதனாலதான் சாலை கிணற்றிலிருந்து தீர்த்தம் கொண்டு போய் பெருந்தேவி தாயார் பேரருளாள பெருமாளுக்கு சமர்ப்பித்து ராமானுஜர் தீர்த்த கைங்கரியம் முத முதல்ல காஞ்சிபுரத்தில் தான் பண்ணினார்னு பாக்குறோம். அந்த வரதராஜ பெருமாள் தான் வாய் திறந்து திருக்கச்சி நம்பிகள்கிட்ட பேசி ராமானுஜருடைய ஆறு கேள்விகளுக்கும் பதில் சொல்லி பெரிய நம்பிக்கிட்ட சமாசிரயணம் பண்ணிக்கோ சொல்லி கொடுத்தவர் வரதராஜ பெருமாள். ராமானுஜர் துறவரம் சந்நியாசம் மேற்கொண்டார் என்றால் ராமானுஜருக்கு சந்நியாச தீட்சை கொடுத்து யதிராஜர் என்ற திருநாமம் கொடுத்ததே காஞ்சி வரதராஜ பெருமாள். அதற்கும் மேல ராமானுஜர் ஸ்ரீரங்கத்துக்கு எழுந்தருளியதற்கு அப்புறமும் வரதராஜ பெருமாளைத்தான் தன்னுடைய திருவாராதன பெருமாளாக வைத்து பூஜித்தார். அதுக்காக ஸ்ரீரங்கநாதன்ட்ட ஈடுபாடு இல்லைன்னு அர்த்தம் இல்லை. இன்னைக்கும் ஸ்ரீரங்கத்துல ஒரு ராமானுஜர் சன்னதி இருக்கு இல்லையா, அந்த ராமானுஜர் சன்னதியில போய் சேவிச்சு பாருங்கோ. ஒரு சின்ன ஒரு பெட்டி, ஒரு கோயில் ஆழ்வார்ல ராமானுஜருடைய திருவாராதன பெருமாள்னு அர்ச்சக சுவாமி சேவை பண்ணி வைப்பார். அவர் யாருன்னு பார்த்தா ஸ்ரீதேவி பூதேவியோட காஞ்சி வரதராஜன் இருப்பார். ராமானுஜருடைய தானான திருமேனி இருப்பது ஸ்ரீரங்கமா இருக்கலாம், ஆனா அவர் கூட இருக்கிற பெருமாள் யாருன்னா வரதராஜ பெருமாள். யஜ்ஞமூர்த்தின்னு ஒரு பண்டிதர் ராமானுஜரோடு வாதம் பண்ண வந்தார். அவரை வாதத்திலே வீழ்த்துகிறார் ராமானுஜர். அதற்கு ராமானுஜருக்கு கனவில் வந்து ஒரு துப்பு கொடுத்தவர், ஒரு ஆலோசனை சொன்னவர் யாருன்னா காஞ்சி வரதராஜ பெருமாள். இது போல சொல்லிட்டே போலாம். அதனாலதான் கத்தியத்திரயத்திலே ராமானுஜர் ஸ்ரீரங்க நம்பெருமாளை தான் அழைக்கிறார். ஆனா ஸ்ரீரங்க நம்பெருமாளையே காஞ்சி வரதராஜன் பேரை சொல்லி பிரணதார்த்திஹரா என்றுதான் அழைத்தார். பிரணதார்த்திஹரன் என்பவர் என்பது காலில் விழுந்தவர்களுடைய கஷ்டத்தை போக்குபவன் அர்த்தம். அது வரதராஜ பெருமாளுடைய திருநாமம். பிரணதார்த்திஹரன்னாலே காஞ்சி பேரருளாளன்னு தான் அர்த்தம். அந்த திருநாமத்தை சொல்லித்தான் நம்பெருமாளை அழைத்தார். ஏன் இது எல்லாத்த விட ஒரு பெரிய விஷயம், ராமானுஜர் வாழ்வில் நடந்த சம்பவம். ஆள வந்தார். அந்த ஆச்சாரியனைத்தான் சேவிக்கணும்னு ராமானுஜருக்கு ரொம்ப ஆசை. ஆனா ராமானுஜர் காஞ்சியிலேருந்து ஸ்ரீரங்கம் வரத்துக்குள்ள ஆள வந்தார் வைகுண்டம் போயிடுறார். பார்த்துட்டு ராமானுஜர் ரொம்ப கதறி எழுதாராம், இந்த மகானை சேவிக்கணும்னு ஆசைப்பட்டேன், கிடைக்காம போயிடுத்து, ஸ்ரீரங்கத்துலதான் ஆள வந்தார் வைகுண்டம் போயிடுறார். அப்ப சொன்னாரா ராமானுஜர், இந்த ரங்கநாதன் என்னை ஏமாத்திட்டார், அடியே இவரை சேவிக்கணும்னு ஆசைப்பட்டேன், ஸ்ரீரங்கத்துலதான் ஆள வந்தார் இருக்கார், கொஞ்ச காலம் ஆள வந்தார ரங்கநாதன் வாழ வச்சிருக்கலாம், ரங்கநாதன் ஏமாத்திட்டார். இது குரு பரம்பரையில இருக்கு. ராமானுஜர் சொன்னாராம், இதே என் காஞ்சி வரதனாக இருந்தால் இப்படி ஏமாற்றி இருக்க மாட்டான், என் வரதன் என்னை ஏமாத்த மாட்டான், ரங்கநாதன் ஏமாத்திட்டான்னு ஆள வந்தாரை பிரிந்தோமே என்று அழுதாரா ராமானுஜர். நாம உடனே இதுக்கு தர்க்கம் பண்ணுவோம், இல்லையே ரங்கநாதனும் பெருமாள் தான், வரதராஜனும் பெருமாள் தான், இது தர்க்கம் பண்றவா பண்ணுவா. ஆனா ஒரு பெருமாள்கிட்ட பக்தியில ஈடுபட்டவாளுக்கு தான் தெரியும் அவாவாளுக்கு அவாவா பெருமாள் வசத்தின்னு. அப்படி காஞ்சி பேரருளாளுன்ட்ட அவ்வளவு பக்தி கொண்டவர் ராமானுஜர். அதனாலதான் பூண்ட அன்பாளன் தன் அன்பையே ஒரு ஆபரணமாக பெருமாள் திருவடியிலே பூணும்படியாக செய்தார். காண்தகு தோள் அண்ணல் தென் அத்தியூரர் கழல் இணைக்கீழ் பூண்ட அன்பாளன், அப்படி அன்பு கொண்டவர் ராமானுஜர். அந்த ராமானுஜனை பூண்ட அன்பாளன் ராமானுஜனை பொருந்தினமே. இன்னைக்கு ராமானுஜர்கிட்ட போய் நாம பொருந்தி விட்டோம். ராமானுஜர் எப்படி வரதராஜ பெருமாள் திருவடிகளோடு பொருந்தி அவர் திருவடிகளை பற்றி கொண்டிருந்தாரோ, நாம என்ன பண்ணோம்னா நமக்கு ராமானுஜர் தான் பெருமாள்னு அந்த ராமானுஜனை பொருந்தினமே, நாம போய் அவர் திருவடியில சேர்ந்து விட்டோமே. ஆகா, இனி வாழ்க்கையிலே நமக்கு வேற என்ன வேண்டும்? அப்ப இதுவரை எப்படி எப்படியோ பல பிறவிகள் எடுத்து கஷ்டப்பட்டோம். இப்போ வரதராஜன் திருவடிகள்ல அன்பு கொண்ட ராமானுஜர் திருவடிகளோடு நாமும் பொருந்தி விட்டோம் என்பது இந்த பாசுரத்தினுடைய கருத்து. அப்போ பல நாள்களாக, பல மாதங்களாக, பல ஆண்டுகளாக இந்த உலகத்திலே காலந்தோறும் எத்தனையோ ஜென்மம் எடுக்காத ஜென்மமே இல்லை என்னும்படியாக எடுத்து உழன்று திரிந்து விட்டோம். ஆனா இன்று நம் முயற்சி ஒண்ணுமே இல்லை, ராமானுஜர் கருணையோடு வந்தார், ராமானுஜதாசன் நம்மளை ஏத்துண்டார். அப்போ அழகான தோள்களை கொண்ட அழகான காஞ்சிபுரத்தில் எழுந்தருளியிருக்கும் அண்ணல் வரதராஜ பெருமாளுடைய இணை திருவடிகளிலே பக்தி பூண்ட ராமானுஜர் அவர் திருவடிகளிலே நாம் இப்போது பொருந்தக்கூடிய பாக்கியம் பெற்றோம். என்ன பாக்கியம்! ஆண்டுகள் நாள் திங்களாய் நிகழ்காலம் எல்லாம் மனமே ஈண்டு பல் யோனிகள் தோறு உழல்வோம். இன்று ஓர் எண் இன்றியே காண்தகு தோள் அண்ணல் தென் அத்தியூரர் கழலிணைக்கீழ் பூண்ட அன்பாளன் இராமானுசனை பொருந்தினமே. அடியன் வழங்கும் ஆங்கில வடிவம். For days, months and years, through the cycle of time, we have been born as various groups of beings. But today, without a tint of effort from our side, we have resorted to Ramanuja, who is devoted to the pair of feet of Lord Attigiri Varadaraja, who has handsome arms என்பது இதற்கான ஆங்கில வடிவம். இனி இதற்கு அடுத்த பாசுரம் அற்புதமான பாசுரம். ஒரு திருமணம், கிரகப்பிரவேசம், ஒரு பூணல் உபநயனம், இது போல மங்களகாரியம் நடக்கிறதுனா அப்பாவோட வாழ்த்தும் போது இந்த பாட்டை சொல்லி வாழ்த்தணும். அப்படிப்பட்ட ஒரு வாழ்த்து பாசுரம் வரப்போகிறது. அடுத்த பகுதியில் காண்போம். திருவரங்கத்தமுதனார் திருவடிகளேசன்.
ஆண்டுகள் நாள் திங்களாய் நிகழ்காலம் எல்லாம் மனமே. ஆண்டுகள் நாள் திங்களாய் நிகழ்காலம் எல்லாம் மனமே. ஈண்டு பல்யோனிகள் தோறுழல்வோம் இன்று ஓர் எண்ணின்றியே காத்தது தோள் அண்ணல் தென்னத்தியூரர் கழலினை கீழ் பூண்டகன்பாளன் ராமானுசனை பொருந்தினமே. இன்று ஓர் எண்ணின்றியே காத்தது தோள் அண்ணல் தென்னத்தியூரர் கழலினை கீழ் பூண்டன்பாள ராமானுசனை பொருந்தினமே. ராமானுசனை பொருந்தினமே.